தமிழக விவசாயி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். நான் இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கேன். விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த கருணைக்கிழங்குன்னு சொல்லக்கூடிய எலிஃபேண்ட் ஏம்னு சொல்லக்கூடிய ஃபீல்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரையல் பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். இப்போ மெயினாக இதில் என்ன மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து ஃபார்மர் வந்து இப்போ ஃபெர்டிலைசர், நார்மல் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு சரியான ஒரு ஈல்டு இல்லாமல் பிரச்சனையாக இருந்திருக்கு. இந்த டைமில் இதில் வந்து நாங்கள் ஃபீல்ட் ட்ரையல் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். எங்களுடைய ஐபிஎல் பயாலஜிக்கல்ஸோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காரு. என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா வேமெச்சடியும் கூட வந்து கிரிஃபின்கிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த பொருள் வந்து ட்ரையல் போட்டதில் வந்து இப்போ மெயினாக வந்து இந்த நம்ம கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இந்த வேமெச்சடியும் ப்ளஸ் கிரிஃபினும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கு. அதுக்கான ஃபீல்ட் ட்ரையல் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ அதாவது இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேமெச்சடியும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரிஃபின் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கிற ஃபீல்டு எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல டிஃப்ரென்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதேமாதிரி நல்ல க்ரோத் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேமச்சடியும் ப்ளஸ் வந்து கிரிஃபின் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு ஏக்கருக்கு 100லேருந்து 1/4 கிலோ வரைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரிஃபின்ங்கிறது ஒரு ஏக்கருக்கு 4 கிலோவும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அன்ட்ரீட்டட் ஃபீல்டு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ்லேயே தெரியும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹைட் இல்லை, டிஃப்ரென்ஸ் இல்லை, நம்ம ஃபார்மர் கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே எடுத்துக்க முடியாத நிலமையில மண் இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி வந்து ஹைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்மளுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். மேலும் தகவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.